அறிஞர் அண்ணா அவர்கள் பிறந்த மாவட்டம் தான் இந்த காஞ்சிபுரம் மாவட்டம். கள பயணத்தை தொடங்கினதே பரந்தூர்ல இருந்து தான். இந்த காஞ்சி மண்ணை வாழ வைக்கிற ஜீவ நதி பாலாறு. அந்த பாலாறை சுரண்டிட்டாங்க, கொள்ளையடிச்சிட்டாங்க, நாசம் பண்ணிட்டாங்க, மோசம் பண்ணிட்டாங்கன்னு இன்னும் என்ன வேணாலும் சொல்லலாம். ஆக மொத்தம் அழிச்சிட்டாங்க. அனுமதிக்கப்பட்ட அந்த லெவலை தாண்டி இருபத்தி ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் யூனிட் மணலை கொள்ளையடிச்சிருக்கிறாங்க. இப்ப ஆக மொத்தம் இதுல அவங்க அடிச்ச கொள்ளை எவ்வளவு தெரியுமா? நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பது கோடி. மணலை கொள்ளையடிச்சா நீர்நிலைகள் அழியும், ஏரி, குளம், கண்மாய் எல்லாம் அழியும். இதெல்லாம் அழிஞ்சா விவசாயம் அழியும், விவசாயம் அழிஞ்சு போனா விவசாயிகள் அழிஞ்சிருவாங்க. ஆக மொத்தம் நாம எல்லாரும் மொத்தமா அழிஞ்சு போக வேண்டியது. காஞ்சிபுரத்தோட உலக பெருமை நம்ம பட்டும் கைத்தறி துணியும் அதை தயாரிச்சு கொடுக்கிற கைத்தறி நெசவாளர்களும் தான். காஞ்சிபுரம் பட்டுன்னு சொன்னா உலகத்துக்கே தெரியும். ஆனா அதை தயாரிச்சு கொடுக்கிற நெசவாளர்கள் நிலை என்ன தெரியுமா? வறுமை, துன்பம், கந்துவட்டி கொடுமை. பட்டு கைத்தறி, பருத்தி கைத்தறிக்கும் கூட்டுறவு சங்கங்கள் இருக்கு. சுமார் நாற்பதாயிரம் பேர் அதில் உறுப்பினர்களா இருக்கிறாங்க. சாய தொழில், தறிப்பட்டறை தொழில் இதை நம்பி நாற்பதாயிரம் குடும்பங்கள் இருக்கு. ஆனா அவங்களோட ஒரு நாள் கூலி எவ்வளவு தெரியுமா? வெறும் ஐநூறு ரூபா தான். இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தோட பஸ் ஸ்டாண்ட் அறுபது வருஷத்துக்கு முன்னாடி கட்டினதான். இல்ல நான் கேக்குறேன், ஒரு கவர்மெண்ட்னால ஒரு பஸ் ஸ்டாண்ட் கட்டி தர. வாலாஜாபாத் பக்கத்துல அவலூர் ஏரி இருக்கு. அது பாலாற்றை விட உயரமா இருக்கு. அதனால என்ன ஆகுதுன்னா ஆத்து தண்ணி ஏரிக்கு போக முடியாம போயிடுது. இந்த இடத்துல ஒரு தடுப்பணையை கட்டினா ஏரி நிறைய தண்ணி நிற்கும். அப்படி நின்னா அவலூர் மட்டும் இல்ல, ஆசூர் உட்பட இன்னும் எத்தனை கிராமங்கள், எத்தனாயிரம் ஏக்கர் விவசாயம் நல்லா நடக்கும். ஆட்சிக்கு வந்தா அது என்ன வந்தா வருவோம். மக்கள் கண்டிப்பா நம்மள வர வைப்பாங்க. நண்பா, நண்பி, இந்த போட்டி எப்படி இருக்க போகுதுன்னா மக்களோட மக்களா நிக்கிற நமக்காக மக்களே டிசைட் பண்ணி போறாங்க. ஆல்ரெடி டிசைட் பண்ணியாச்சு. கான்பிடண்டா இருங்க மக்களே, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், நெஞ்சில் குடியிருக்கும். <laughs> Thank you, thank you. மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
உரிமையின்.